மங்கம்மாக்கா. வாடி லல்லி, என்ன தீபாவளி வேலையை விட்டுட்டு இந்த பக்கம் வந்திருக்க, என்ன பார்க்க? ஒன்றும் இல்லைக்கா, ஒரு புடவை ஒன்று எடுத்தேன். சரி உன்கிட்ட காமிச்சிட்டு போலாமேன்னு வந்தேன். ஓ கையில் வச்சிருக்க இந்த புடவையா? நல்லா இருக்குடி. எம்புட்டு? நாலாயிரம் ரூபாக்கா. நாலாயிரம் ரூபாயாடி பட்டு புடவையா? எங்கே வாங்கினேன்? போத்தீஸில் தாக்கா வாங்கினேன். சரி நான் வாரேன். பெருசாக புடவை வாங்கிட்டாலாம் புடவை ரொம்ப பீத்திக்கிறா. ம், நாலாயிரம் ரூபாய்க்கு புடவை வாங்கினா பெரிய விஷயமா?
பாட்டி கடைக்கு போலாம், நீங்களே போலாமா?
ம் போகலாம்டா.
பாட்டி பாட்டி அங்க பாருங்க, அந்த ஆன்ட்டி வச்சிருந்தாங்களா அந்த புடவை அந்த அங்கிள் வச்சிருக்காங்க.
புடவை வாங்குறீங்களாம்மா? புடவை எந்த புடவை எடுத்தாலும் இரநூறுவா தான்.
என்னது இரநூறுவா தானா? அவள் நல்லா என்னை ஏமாத்திட்டா. அந்த கையில் வச்சிருக்கீங்களாங்க அந்த புடவை கொடுங்க.
இந்தாங்கம்மா, இரநூறுவா கொடுங்க.
இருக்கு அவளுக்கு. ஏமா லல்லி. சொல்லுங்கக்கா. இல்லடி நானும் தீபாவளிக்கு புடவை எடுத்தேன், சரி அதான் உன்கிட்ட காமிச்சிட்டு போகலாமேன்னு வந்தேன். என்னக்கா இந்த புடவை என்னது மாதிரியே இருக்குது பார்க்க, எவ்வளோக்கா? பத்தாயிரம் ரூபாடி. பத்தாயிரமா? எங்கக்கா வாங்குனீங்க? நீ வாங்கின அதே போத்தீஸ் கடைக்கு முன்னாடி ரோட்டில் வச்சு விற்றான், அவன்கிட்ட வாங்கினேன்.